வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆசனங்கள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் அர்த்த பத்ம பாடோத்தாசனம். இந்த ஆசனம் வந்து செய்யறதுக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கும். அதே மாதிரி எளிமையா செய்யக்கூடிய ஆசனம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம உடம்பு நரம்புகளை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி நம்ம தொடை பகுதி, எலும்பு, முட்டி பகுதி, முழங்கால், இந்த தொடை எலும்புகள் இது எல்லாத்தையும் நல்லா ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிவயிற்று பகுதி, பின்னாடி பிட்டம், இந்த எலும்புகளை நல்லா வலுப்படுத்தும், தசைகளையும் நல்லா வலுவாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆசனம் உதவியாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா அங்கங்கே கால் பிடிச்சிக்கும் அப்படின்னு, சதை பிடிப்பு அப்படின்னு. அந்த சதை பிடிப்புலாம் இல்லாமல் வராமல் இருக்கிறதுக்கும், வந்தால் அது குணமாகறதுக்கும் இந்த ஆசனம் உதவியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாம், எலும்பு, தசை, நரம்புகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். ஆஹ் குறிப்பா இந்த ஆசனம் நம்ம மூளை செல்களை நல்லா தூண்டுது. மூளை செல்களை நல்லா தூண்டும் போது நமக்கு வந்து ஒரு சமநிலை கிடைக்கும். இப்ப எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, பதட்டப்படுறது, கவலைப்படுறது, இந்த மாதிரி பதட்ட நிலையில இருந்து நம்மளை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். உடலும் மனமும் ஒருங்கிணைந்து சமநிலையை கொடுக்கறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். குறிப்பா இது நம்மளுடைய மூலாதார சக்கரத்தை நல்லா இயக்கும். மூலாதார சக்கரத்தை நல்லா இயக்கிறதுனால நம்ம ஆற்றலை மூலாதாரத்துல சேமிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரம் நல்லா இயங்கினாலே உடல் ஆரோக்கியம் இருக்கும். அப்ப அந்த சக்கரம் நல்லா இயங்கும். அதே மாதிரி மலச்சிக்கல் இருந்தா நமக்கு போயிடும். உடலையும் மனதையும் சமநிலையில வச்சுக்கிட்டு நம்ம எலும்பு, நரம்பு, தசை பகுதி இது எல்லாத்தையும் வலுப்படுத்தி காலு, இடுப்பு, தொடைப்பகுதி இது எல்லாத்தையும் நல்ல வலுவா வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆசனம் இந்த ஆசனம். இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை நல்லா சைடில் திரும்பி முதல்ல நம்ம தண்டாசனத்துக்கு வந்துடுவோம். வந்துட்டு இடது காலை எடுத்து நல்ல தொடையில அப்படி போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு நல்லா கையை அப்படி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த கால் நல்லா கிட்ட கொண்டு வந்துருங்க. நல்லா கிட்ட கொண்டு வந்துட்டு ரெண்டு கைகளையும் தொடையில கொடுத்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக நல்லா காலை
One, two, three, four, five. Relax.
கொண்டு வந்து காலை கொண்டு வந்து தண்டாசனத்துக்கு வந்துடலாம். நீங்கள் இது வந்து நல்ல ஒரு, நான் உங்களுக்கு ஃபைவ் டைம்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்கள். டென் டைம்ஸ் நல்லா த்ரீ, அதாவது ஒவ்வொரு கவுண்டிங்லேயும் நீங்கள் வந்து டென் டைம்ஸ் பண்ணணும். அதேமாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணணும். பண்ண பண்ண நல்லா நமக்கு தொடை, எலும்பு இது எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். அடுத்து இப்போ வலது காலை எடுத்துகிட்டு வந்து இந்த தொடையில அர்த்த பத்மாசனம் மாதிரி இதில் ஒரு காலை கொண்டு வந்து நல்லா தொடையில வச்சுக்கணும். கையை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. காலை கொஞ்சம் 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 கொஞ்சமாக கிட்ட கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு ரெண்டு கைகளையும் கோத்து இந்த இடத்துல பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக காலை தூக்க ட்ரை பண்ணுங்க. ம்
One, two, three, four, five. Relax.
காலை கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் எடுத்து காலை நீட்டிடுங்க. நீட்டிட்டு நேராக திரும்பி கொஞ்ச நேரம் கண்களை மூடி மூச்சை கவனிங்க. வணக்கம். அடுத்து ஒரு எளிமையான ஆசனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.